வணக்கம். நம்ம இன்னைக்கு மகாபாரத போரில் சிறந்து விளங்கிய ஒரு மிகச்சிறந்த போர் வீரன் மற்றும் கொடைவள்ளலாக திகழ்ந்த கர்ணன் அவர்களுடைய ஜாதகத்தின் விளக்கத்தை தான் பார்க்க இருக்கின்றோம். கர்ணன் அவர்களை பற்றி அவருடைய ஜாதகத்தின் விளக்கத்தை பார்ப்பதற்கு முன்னால் அவரை சார்ந்த சில தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். அவர் வசுசேனன் என்று அழைக்கப்படுகின்றார். அங்கு அரசனாக இருந்திருக்கின்றார். பிராதேவன் என்றும் அழைக்கப்படுகின்றார். இப்படி அவருக்கு பல பெயர்கள் இருக்கின்றன. கர்ணன் எப்படி பிறந்தார்னா, ஆந்தி தேவியின் காது வழியாக பிறந்தார் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இவர் பிறக்கிறப்ப பார்த்தீங்கன்னா, இவரோட காதில் கவச குண்டலங்களும் இவர் மார்பில் பார்த்தீங்கன்னா போர் கவசங்களும் நிறைஞ்சே பிறந்தார் அப்படிங்கிற மாதிரி வரலாறு சொல்கின்றது. இவர் பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஒரு சிறந்த ஒரு போர் கலை பொருந்தியவராக, போர் திறமைகள் பொருந்தியவராக, வீரத்தை தெரிந்தவராக இருந்திருக்கின்றார். கிருஷ்ணர் வந்து இவரை வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணன் சொல்லியிருக்காரு, பீஷ்மரும் சொல்லியிருக்காரு. கர்ணனை நேரடியாக வீழ்த்தணும்னா யாராலுமே முடியாது, அப்படிப்பட்ட ஒரு சிறந்த போர் வீரன் தான் கர்ணன் அப்படின்னு கிருஷ்ணர் பீஷ்மர் சொல்லியிருக்காங்க. இவர் குந்தி தேவி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா துர்வாச முனிவர் அவர்கிட்ட பெற்ற வரத்தின் காரணமாக சூரிய தேவன்கிட்ட வேண்டி பெற்ற மைந்தன் தான் இவர். பிறந்ததுக்கப்புறம் இவரை வளர்க்க முடியாது அப்படிங்கிற காரணத்தினால அவர் வந்து கங்கை நதியில் வந்து இவர் ஒரு பெட்டியில் வச்சு அனுப்பிச்சிடறாரு. அது வந்து அதிரதன் என்கின்ற ஒரு தேரோட்டி மூலமாக அவர் கையில் கிடைக்கப்பெற்று அவர் மூலமாக வளர்க்கப்படுறாரு. இவர் கடைசி காலத்துலையும் பார்த்தீங்கன்னா இவர் வந்து குந்தி தேவியோட மைந்தன் தான். தன்னோட பிறப்பின் ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டா கூட தன்னோட தேரோட்டியின் மூலமாக வளர்க்கப்பட்டதனால் இன்னமும் அவருக்கு வந்து கடைசி காலத்துலையும் தன்னோட தந்தைக்கு, வளர்ப்பு தந்தைக்கு உண்மையான விசுவாசம் பொருந்தியவராகவே இருந்தார். இவர் பார்த்தீங்கன்னா 9 குழந்தைகள் இருந்தாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா போர்க்கலை பயிற்சியில் வந்து ரொம்ப திறமையாக செயல்பட்டவர். இவர் போர் கலைகளை வந்து ரொம்ப பயிலணும்னு ஆர்வமாக இருந்தார். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா துரோணாச்சாரியார்கிட்ட போய் இவர் வந்து கலைகளை பயிற்சி பண்ணணும் அப்படின்னு நினச்சப்ப துரோணாச்சாரியார் வந்து நான் வந்து எப்போவுமே சத்திரியர்களுக்கு மட்டும்தான் சொல்லித் தருவேன் அப்படிங்கிறதுனால அவர்கிட்ட பயில முடியாமல் போயிடுச்சு. அடுத்தது வந்து பரசுராமர்கிட்ட போய் பயிலணும்னு நினச்சப்ப அவர் பிராமணர்களுக்கு மட்டும்தான் நான் சொல்லித் தருவேன் அப்படின்னு சொல்கிறப்ப ஒரு பிராமணராக தன்னை வந்து வேடம் மாற்றிக்கொண்டு அவர்கிட்ட போய் பயிற்சி மேற்கொண்டார். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பரசுராமர் ஒரு கொஞ்சம் அயர்ந்து தூங்குற நேரத்தில் ஒரு வண்டு வந்து, அதுவும் இவரோட மடியில் படுத்து தூங்குறப்ப ஒரு வண்டு இவர் உடம்புல வந்து துளைச்சிக்கிட்டு போச்சு. அந்த வலியையும் தாங்கிக்கிட்டு தன்னோட குரு வந்து எந்த விதமான அவர் தூங்குறப்ப அவருக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தன்னோட வலியையும் தாங்கிக்கிட்டு அவர் அப்படியே இருந்தவர். அதை வந்து பரசுராமர் எந்திரிச்சு பார்த்தோன்னா அவர் உடம்புலேருந்து வழியக்கூடிய ரத்தத்தை பார்த்துட்டு, நீ ஒரு பிராமணனாக இருக்க முடியாது, ஒரு பிராமணனுக்கு இந்த அளவுக்கு உடல் வலிமையை தாங்கக்கூடிய சக்தி இருக்காது அப்படின்னு நீ வந்து என்கிட்ட பொய் சொல்லி பயிற்சி கற்றுக்கிட்ட, அதன் காரணமாக உனக்கு வந்து பிரம்மாஸ்திரம் வந்து சரியான நேரத்தில் உனக்கு பயன்படாமல் போயிடும் அப்படிங்கிற மாதிரி சாபம் வாங்கிட்டார். இதுபோல் இவருக்கு வந்து 3 வகையான சாபம் இருக்குது. ஒரு வாட்டி வந்து பிராமணரோட பசுவை வந்து கொன்னதுனால இவருக்கு வந்து ஒரு வகையான சாபம். அதாவது போர் புரியக்கூடிய நேரத்தில் நீ வந்து யாரும் துணை இல்லாமல் தனிமையாக இருக்கக்கூடிய நிலைமை உனக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சாபம். அதே போல் பூமாதேவி கிட்டேருந்து ஒரு சாபம். அது எதனாலன்னா இவர் வந்து கேட்குறவங்களாம் என்ன கேட்டாலும் கொடுக்கக்கூடிய ஒரு கொடைகள்லாம் இருந்தார். இவர் மதிய நேரத்தில் சூரிய பெரும் பகவானை வழிபட்டு, இவரோட தந்தையான சூரிய பகவானை வழிபட்டு அந்த நேரத்தில் யார் என்ன கேட்டாலும் கொடுக்கக்கூடியவர். ஒரு தடவை இவர் வந்து ஒரு சின்ன குழந்தை வந்து ஒரு நீ வந்து ஒரு பானையிலேருந்து வழிஞ்சிருக்கு. அந்த நெய் வந்து பானையில் போய் கலந்துருச்சு. அதை ஏன் அழிக்கிற, உனக்கு வந்து புது நெய் வேணாலும் நான் தரேன் அப்படின்னு சொன்னப்போ கூட அந்த குழந்தை வந்து இல்லை, எனக்கு அதே நெய் தான் வேணும், உங்கள் வீட்டை திட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வகையான அவங்களுக்குள்ளே நடந்தக்கூடிய ஒரு அந்த அன்பு பரிமாற்றத்தில் இவர் வந்து அந்த மண்ணை வந்து நல்லா பிசைஞ்சு அந்த நெய்யை மட்டும் தனியாக எடுத்து அந்த குழந்தைக்கு கொடுத்து அந்த குழந்தையோட அழுகையை நிறுத்தியிருக்காரு. இந்த நிகழ்வினால் பூமாதேவிக்கு அந்த மண் தன்மையில் அதுக்கு வலியும் வேதனையும் கிடைச்சிருக்கு. நீ இப்படி பண்ணது தவறு அப்படிங்கிறதுனால பூமாதேவியோட சாபத்தை அவர் பெற வேண்டியதாக போயிடுச்சு. அதனால என்னாச்சு, அவர் போர் புரிகிற நேரத்தில் வந்து அவரோட தேர் சக்கரங்கள் வந்து வேலை செய்யாமல் போயிடுச்சு. இப்படி வந்து குருட்சேத்திர போரில் வந்து இவர் பல்வேறு திறமைகள் பொறுத்து இருந்தாலும் இவ்வளோ பெரிய சாபங்கள், இவ்வளோ பெரிய பிரச்சனைகளையும் எதிர்கொண்டோம் அவர் ஒரு சிறந்த போர் வீரனாக இருந்தார். அதே நேரம் உங்களுக்கு தெரியாது இல்லை, இந்திரதேவன் வந்து இவர்கிட்ட வந்து இவரோட கவச குண்டலங்களையும் போர் கவசங்களையும் இவர் யாசகமாக வாங்கிட்டு போயிட்டார். அதே மாதிரி கிருஷ்ணரும் பார்த்தீங்கன்னா, நீ வந்து பாண்டவர்களோட புதல்வன் தான், பாண்டவர்களோட சகோதரர் நீ, அதனால் உனக்கு வந்து தர்மர் நீ போரில் வந்து இந்த பாண்டவர்களுக்கு சாதகமாக செயல்படும் பட்சத்தில் உனக்கான அரசாட்சியை வந்து பாண்டவர்கள் விட்டுக் கொடுப்பார்கள் அப்படின்னு சொல்லியும் அவர் வந்து அந்த நேரத்தில் கேட்காம நான் வந்து துரியோதனனோட உண்மையான நண்பன், அவருக்காக நான் கடமைப்பட்டவன் அப்படின்னு அந்த நட்புக்காக அவர் தன்னோட பிறந்த சகோதரர்களையே விட்டு விலகு அவர்களுக்கு எதிராக போர் புரிய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அதேபோல் குந்தி தேவி கூட நீ வந்து ஒரே ஒரு தடவை தான் இந்த நாகஸ்திரம் ஏவ வேண்டும் அப்படின்னு வரம் வாங்கிட்டாங்க. அதேபோல் மற்ற பாண்டவர்களின் மற்ற சகோதரர்கள் யாரையுமே நீ கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால இவர் வந்து அர்ஜுனனை மட்டும்தான் நான் கொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி அவங்கள்ட்ட வாக்கு கொடுத்திருந்தார். இது போல் பல்வேறு தடைகளையும் மீறி அவர் ஒரு சிறந்த வீரனாகவும் சிறந்த கொடைவள்ளலாகவும் திகழ்ந்திருக்கார் என்றதில் மாற்று கருத்தே இல்லை. இவர் எதுக்காக அந்த அளவுக்கு வந்து துரியோதனன் மேலே ஒரு அன்பாக இருந்தார்னா, ஒரு தடவை வந்து துரோணர் வந்து பார்த்திங்கன்னா துரோணாச்சாரியார் ஒரு கலைகள் போர்க்கலைகள்லாம் சிறந்து விளங்கக்கூடிய இளவரசர்கள்லாம் வச்சு ஒரு பயிற்சி போட்டி நடத்தினார். அந்த பயிற்சி போட்டியில் யார் சிறந்து விளங்குறாங்களோ அவங்களுக்கு வந்து பட்டமும் பரிசுகளும் வழங்கப்படும். அந்த நேரத்தில் அர்ஜுனர் தான் எல்லா கலைகளையும் தேர்ச்சி பெற்றவராக சிறந்து விளங்குறவராக இருந்தார். ஆனால் துரியோதனனுக்கு தெரியும் அர்ஜுனரோட சிறந்த வீரன் கர்ணன் தான், அவரும் இந்த போட்டியில் வந்து பங்கேற்கணும் அப்படின்னு சொன்னப்ப அங்கே இருந்தவங்க இல்லை, இவர் வந்து ஒரு தேரோட்டி மைந்தன், இவர் போர்க்கலையில் ஈடுபடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியும், அப்படி இல்லை, இவர் ஒரு அரசனாக அறிவிக்கிற எண்ணெயிலேருந்து அங்கத தேசத்தின் அரசன் கர்ணன் அப்படின்னு இவருக்காக ஒரு ஆட்சி அதிகாரம், இவருக்குன்னு ஒரு அரசாங்கத்தை ஏற்படுத்தி கொடுத்தவர் துரியோதனன் தான். அந்த ஒரு நட்பிற்காக கடைசி வரைக்கும், அவர் கடைசி மூச்சு இருந்த வரைக்கும் இவர் நட்பிற்காக நட்பின் இலக்கணமாக இருந்தவர் கர்ணன் அவர்கள். அப்படிப்பட்ட கர்ணன் அவர்களுடைய ஜாதகத்தின் விளக்கத்தை பார்ப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அவருடைய ஜாதகம் தான் சார்ந்த ராசி கட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. இது எங்கேருந்து கிடச்சிச்சு அப்படின்னா, இது வந்து நெட்லேருந்து கிடச்சது தான். பட் ஆல்மோஸ்ட் இந்த ஜாதகம் அதுக்கு மேட்சாக இருக்க மாதிரி இருக்கிறதுனால அது சார்ந்த விளக்கத்தை தருகின்றேன். அவர் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அவருடைய லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னமாக இருக்குது. ராசி மீன ராசியாக இருக்குது. அவரோட லக்னாதிபதி சூரியன் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு சிறப்பாக இருக்கின்றது. இங்கே 4ஆம் இடத்தில் கேதுவும், 6ஆம் இடத்தில் குருவும், 7ஆம் இடம் சார்ந்து சூரியன், புதன், சுக்கிரன் மற்றும் சனியும் இருக்கக்கூடிய அமைப்பு, 8ஆம் இடத்தில் சந்திரன் மற்றும் 10ஆம் இடம் சார்ந்து செவ்வாயும் ராகுவும் இருக்கக்கூடிய மிக சிறப்பான அமைப்பாக இருக்கின்றது. இவர் மிகவும் அன்பிலம் கொண்டவராக இருக்கின்றார். உணர்ச்சி பூர்வமாக இருக்கின்றார். உணர்வுகளை கையாளக்கூடியவராகவும், மற்றவர் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடியவராகவும், தெளிவான அறிவு சிந்தனை பொருந்தியவராகவும், நல்ல உடல் வலிமை பொருந்தியவராகவும் இருக்கின்றார்.
மற்றும் தான் மற்ற நினைப்பதை முன்கூட்டியே அறியக்கூடிய திறன் பக்குவம் கொண்டவராகவும் அதை பொறுத்து தன்னை மேம்படுத்திக் கொள்ளும் திறன் கொண்டவராகவும் இருக்கின்றார். இவரோட ஜாதகத்தில் பொதுவாக 4ஆம் இடத்துல கேது இருந்தாலும் அவர்கள் தாய் இவரை நினைச்சு தாய்கிட்டேருந்து மோஸ்ட்லி அவங்க விலகி இருக்கக்கூடிய நிலைமை வரும். இல்லைன்னா தாய் இவரை சார்ந்து அதிகமாக கவலைப்படக்கூடிய தன்மை பொருந்தியவர்களாக இருப்பார்கள். 5ஆம் இடம் குரு நீச்சமாக இருந்து 6ஆம் இடத்துக்கு வலு சேர்க்கின்றது. இவர் கடைசி வரைக்கும் அவரோட தந்தை சார்ந்த பலன்கள் அனுபவிக்கவே முடியல. தந்தை யாருன்னு கூட சூரிய பகவான், சூரியனின் மைந்தன் அப்படின்னு தெரிஞ்சாலும் வளர்ப்பு தேரோட்டி மைந்தனாக தான் அவர் வளர்ந்து வந்தார். தந்தை சார்ந்த பலன்களை இவர் சரியாக அனுபவிக்க இயலவில்லை. இவருக்கு நம்ம சொன்ன போல இவர் ஒரு சிறந்த ஒரு நண்பன், நட்புக்கு இலக்கணமாக இருந்தார் அப்படிங்கிறத காட்டக்கூடிய வகையில் 7ஆம் இடம் சார்ந்து லக்னாதிபதி ஏழிலும் 7ஆம் அதிபதியான சனியும் ஏழிலும் இருக்கக்கூடிய அமைப்பு. இவர் வந்து ஒரு நட்பின் இலக்கணமாக இருந்தவராக இருக்கின்றார். அதே போல் 7ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் ஒரு நல்ல ஒரு தொடர்பு அமைப்பு சிறப்பாக உள்ளது. இவர் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நட்புக்காகவே, நண்பர்களுக்காகவே தன்னை அர்ப்பணித்தவராகவே இருந்தார். இவருடைய 11ஆம் இடம் மற்றும் குடும்பம் அமைப்பு அனைத்துமே இவருடைய நட்பை பொறுத்து 7ஆம் இடம் சார்ந்தே அமைந்திருக்கின்றது. 7ஆம் இடம் என்பது நண்பர்கள், கூட்டுத் தொழில் மற்றும் மனைவி சார்ந்த அமைப்பை குறிப்பதனால் இவருக்கு 7ஆம் இடம் சார்ந்த பலன்கள் மிக மிக சிறப்பான பலன்களாக அமைந்திருக்கின்றது. அதேபோல 10ஆம் இடம் சார்ந்த 10ஆம் அதிபதியான சுக்கிரனும் 7ஆம் இடம் சார்ந்தே வருகின்றது. இவ்வாறு அனைத்து யோகா அமைப்புகளும் சிறப்பாக பெறப்பெற்ற மிகச்சிறந்த யோக ஜாதகமாக இருக்கக்கூடிய மகாபாரத கர்ணன் அவர்களுடைய ஜாதகம் சார்ந்த விளக்கத்தை பார்த்ததில் மிக்க மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் இதே போன்று மற்றொரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வளமுடன்.